Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் ஜோய் ஆலுக்காஸ் ஜுவல்லரியில் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி கண்காட்சி பிரம்மாண்ட முறையில் துவக்க விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த டைமண்ட் கண்காட்சி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் ஜோய் ஆலுக்காஸ் ஜுவல்லரி ஷோரூம் பிரம்மாண்டமான முறையில் செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிறுவனமானது தனது வாடிக்கையாளர்களுக்காக புது வகையான மாடல்களில் தங்கம் நகைகள் மற்றும் வைர நகைகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்து சாதனை புரிந்து வருகிறது. இந்த நிலையில் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் ஜோய் ஆலுக்காஸ் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி கண்காட்சியானது இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியை தனது வாடிக்கையாளர்கள் கரங்களால் அறிமுகம் செய்துள்ளனர்.
நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை கொண்டு வந்து மஸ்ட் கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. So here we go. Two, three, here we go. One, two, three, here we go.
அப்படிங்க பாத்தீங்க.
Yes, one, two, three, here we go. You guys are the young couples, sir. Three, here we go.
மேலும் இந்த கண்காட்சியில் காலத்தால் அழியாத பிரம்மாண்டமான அழகு மற்றும் நேர்த்தியான ஆபரணங்களை விரும்பும் நகை ஆர்வலர்களுக்காக இந்த கண்காட்சியானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் திருமண நகைகள் முதல் நவநாகரிக சமகால நகைகள் வரை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சி வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியின் பொழுது ஒரு லட்சம் மற்றும் அதற்கு மேல் வைர நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் இலவசமாக வழங்கவும் ஏற்பாடு செய்துள்ளன. ஆகவே பொதுமக்கள் ஜோய் ஆலுக்காஸ் நடத்தும் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி கண்காட்சியை கண்டு வைர நகைகளை வாங்கி மகிழுமாறு வாடிக்கையாளர்களுக்கு ஜோய் ஆலுக்காஸ் சிறப்பான ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் ஜோய் ஆலுக்காஸ் நிறுவனம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இன்னைக்கு வந்து ஜாய் ஆலுக்காஸ்ல ஒரு டைமண்ட் எக்ஸிபிஷன் நடக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் ரெகுலர் எங்கள் ஜாய் ஆலுக்காஸோட கஸ்டமர் நான். ஸோ ரெகுலராக நாங்கள் த்ரீ மந்த்ஸ் ஃபோர் ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்துட்டே இருப்போம். பட் இந்த வாட்டி இந்த எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அண்ட் ஆல்சோ அஃபோர்டபுள் ரேட் கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்க, டெஃபினட்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறையவே பிடிக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Okay, thank you, thank you so much.
திருநெல்வேலியில தான் ரொம்ப சின்னதுல இருந்து பிறந்து வளர்ந்தது இங்கே தான். பட் ஜோய் ஆலுக்காஸ் வந்தப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஒரு ஃபாரின் ரேஞ்சில் இருக்கிற அளவுக்கு உள்ள வேரியஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ கிரியேட்டிவா என்னென்ன இப்போ லேடிஸ்க்கு பிடிக்குதோ அதை அவங்க அப்கமிங்காக கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அதுல இல்லாம நிறைய வேரியஸ் ஆப்ஷன்ஸ்ல நிறைய ஆஃபர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப ஆப்ஷனலா இருக்கு. இப்போ நம்மளுக்கு நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் வருதுன்னா குயிக்கா ஏதோ ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா குவிக்லி இந்த ரெஸ்பான்ஸ். அப்புறம் இல்லாம நம்மளுக்கு இப்போ என்ன நம்ம நம்ம ஆன்லைன்ல ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்ஸ் பார்த்து நம்மளுக்கு கிடைக்குமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி they are launch இங்க இருக்குது அது. ஸோ அது அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமும் கூட. திருநெல்வேலியை ஒரு மச் பெட்டர் சாய்ஸ்க்கு எடுத்துட்டு போறதுக்கு ஜோய் ஆலுக்காஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வச்சு தேல் ரீச் பீப்புள்ஸ். அது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க. ஹாப்பி.
நாங்கள் வந்து பில்டிங் ஓனர். நான் நாங்கள் ஒரு டென் இயர்ஸ் ஆச்சு இந்த பில்டிங் கொடுத்து. உங்களுக்கு நிறைய மாடல்ஸு. அப்புறம் இது வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு கடை. அவங்க வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸு வைரம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாலே ஏகப்பட்ட வைர நெக்லஸே நான் வாங்கியிருக்கேன். புது புது டிசைன்ஸு நான் வந்து புதுசாக நிறைய மாடல் கொடுத்தாலும் அவங்க உடனே அதை ஒரு டென் டேஸ்லேயே எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. திருநெல்வேலி மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த கடை இருக்குது. எங்களுக்கு இந்த கடைக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இந்த ஓனர் வந்து அவரும் வந்து எங்களுக்கு எர்ணாகுளத்தில் வந்து ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அதை வந்து நான் இன்றைக்கும் நான் நினச்சி பார்ப்பேன். ரொம்ப ஒரு ஒரு எளிய மனிதர் வந்து இவ்வளோ தூரம் நம்மளை வந்து ஒரு வரவேற்பு கொடுத்து அவங்க உபசரிக்கிறது ரொம்ப ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கோம். நாங்கள் நிறைய மாடல்ஸ் இருக்குது. கோல்டுலேயுமே ஏகப்பட்ட செயின்ஸு, நெக்லஸ்ஸு ஏகப்பட்டது மாடல் இருக்குது. என்ன மாடல் வரைஞ்சி கொடுத்தாலும் உடனே அவங்க வந்து பத்து நாளில் எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க.